கொள்கைகளை வலுப்படுத்தி சீர்திருத்தங்களை பாதுகாக்கும் ஆதார அடிப்படையிலான விமர்சனத்தை நாடு வரவேற்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள ஒரு கட்டுரையை சமூக ஊடக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், நாட்டின் ஜனநாயக வளர்ச்சியில் அவநம்பிக்கைக்கு இடமில்லை என்று கூறியுள்ளார். இந்த புத்தாண்டிற்கான ஆக்கப்பூர்வமான விவாதத்தை இக்கட்டுரை பிரதிபலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு சமூக ஊடக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவின் கட்டுரையை பிரதமர் பகிர்ந்துள்ளார். இந்தியாவின் நித்தியமான கலாச்சார உணர்வுகளை பிரதிபலிக்கும் அடையாளமாக சோமநாதர் ஆலயம் உள்ளது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சோமநாதர் ஆலயம் முதல் ராம்ஜென் பூமி வரை கடந்த 11 ஆண்டுகளில் உருமாற்றத்தை நாடு கண்டுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர், கலாச்சார அடையாளத்தில் பெருமிதம் கொள்வதில் இந்தியா தன்னம்பிக்கை மிக்க நாடாக உருவெடுத்துள்ளது என்று கூறியுள்ளார். போக்குவரத்து துறையில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நெருங்கிய ஒருங்கிணைப்பு அவசியமாகும் என்று மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற அனைத்து மாநிலங்களின் போக்குவரத்து துறை அமைச்சர்களுடனான வருடாந்திர கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தலைமை வகித்தார். இதுகுறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சாலை பாதுகாப்பு, பயணிகள் மற்றும் பொதுமக்களின் வசதி, வணிகம் புரிவதில் எளிதான நிலை, வாகன கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறை மத்திய மாநில அரசுகளின் ஒத்திசைவு பட்டியலில் இருந்த போதிலும் இருதரப்பு ஒருங்கிணைப்பும் அவசியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொள்கை உடன்பாடு, வலுவான கூட்டுறவு, கூட்டாட்சி, செயல்திறன் மிக்க பாதுகாப்பான மக்கள் நலன் சார்ந்த போக்குவரத்து தீர்வுகளுக்கு கட்டுப்பாடுகள் முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் பாஜக ஒருபோதும் தலையிடாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். தில்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனான சந்திப்பிற்கு பிறகு விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தலைமை பொறுப்பு வகிப்பதாக கூறினார். தேர்தல் கூட்டணி குறித்து பல்வேறு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்க பணமில்லையா அல்லது மனமில்லையா என திமுக அரசிற்கு பாஜக மாநில தலைவர் NainarNagendran கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் 14வது நாளாக நீடித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி அளித்துவிட்டு 4.5 ஆண்டுகளாக வழங்காமல் ஏமாற்றி இடைநிலை ஆசிரியர்களை போராடும் நிலைக்கு அரசு தள்ளியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அவ்வாறு போராடியவர்களை குண்டுகட்டாக கைது செய்ததுடன் தற்போது போராடும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாது என திமுக அரசு அறிவித்துள்ளது கண்டனத்திற்குரியது என குறிப்பிட்டுள்ளார். பல கோடி செலவழித்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாடக விழா நடத்த தெரிந்த திமுக அரசுக்கு சம ஊதியம் வழங்க பணமில்லையா அல்லது கொடுக்க வாக்குறுதிப்படி சம ஊதியம் வழங்க மனமில்லையா எனவும் NainarNagendran கேள்வி எழுப்பியுள்ளார்.
நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் ஆசிரியர்களை குற்றவாளிகளாக நடத்தும் திமுக அரசின் அடக்குமுறையையும் அத்துமீறலுக்கும் தமிழக மக்கள் விரைவில் பதிலளிப்பார்கள் என்று முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழகத்தில் பணி நிரந்தரம் கோரி பகுதி நேர ஆசிரியர்களும் மற்றும் சம வேலைக்கு சம ஊதியம் கோரி இடைநிலை ஆசிரியர்களும் தொடர் போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டி, இவர்களுக்கு திமுக தனது 2016 தேர்தல் அறிக்கையிலும் 2021 தேர்தல் அறிக்கையிலும் இதுகுறித்து வாக்களித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்துள்ளார். சமத்துவம், சமூக நீதி என்றெல்லாம் வெறும் வாய் வார்த்தையில் நாடகமாடும் முதலமைச்சர் உண்மையில் ஆசிரிய பெருமக்களுக்கு கொடுப்பது அநீதியும் அச்சுறுத்தலும் தான் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குவது தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தையே படுகுழியில் தள்ளுவதற்கு சமம் என்று பதிவிட்டுள்ளார். ஆஷஸ் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டித் தொடரில் 4-1 என்ற ஆட்டக்கணக்கில் ஆஸ்திரேலியா தொடரை கைப்பற்றியது. சிட்னியில் நடைபெற்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 384 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் அபாரமாக ஆடி 160 ரன்னுக்கு ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலிய அணி 567 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இங்கிலாந்து அணி 342 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதனையடுத்து 160 ரன் என்ற வெற்றி இலக்குடன் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலிய அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 161 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஆட்ட நாயகனாக ஆஸ்திரேலிய அணியின் டிராவிஸ் ஹெட்டும் தொடர் நாயகனாக மைக்கேல் ஸ்டார்க்கும் தேர்வு செய்யப்பட்டனர்.